Wishing you a blessed and holy Easter. இந்த நல்ல நாளில் ஜீசஸ் பற்றி நல்ல விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க ஜீசஸ்னால். எல்லாரும் அவரை கடவுளாகவும் இறைத்தூதராகவும் தான் பார்ப்பாங்க. ஆனால் நான் அவரை ஒரு கிரேட்டஸ்ட் ரிஃபார்மரை தாங்க பார்க்குறேன். அதுக்கு ஒரு உதாரணம் கூட சொல்கிறேன். யூதர்களில் ஒரு வழக்கம் உண்டு. ஒழுக்கமற்ற செயல்களில் ஈடுபடுற பெண்களை கல்லால் அடித்து கொல்றது அவங்களுடைய வழக்கம். அப்படி ஒரு பெண் விபச்சாரத்தில் ஈடுபடுறா. அவளை தண்டிக்கிறதுக்காக அவளை இழுத்துட்டு வந்து ஜீசஸ் முன்னாடி ஒரு இடத்துல கட்டி வச்சுட்டு ஜீசஸ் கிட்ட முறையிடுறாங்க. இவ இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணியிருக்கா, இவளை இப்படிலாம் தண்டிக்கணும் அப்படின்னு. அதெல்லாம் காதில் வாங்கிட்டு ஜீசஸ் வந்து அமைதியாக ஒரு மணலில் எழுதுறாரு ஹிப்ரூவில், உங்களில் யார் பாவம் பண்ணலையோ அவங்க அவ மேலே முதல் கல்லை எடுத்து வீசுங்கன்னு. அவ்வளோ கூட்டம் கூடி இருந்தது இல்லையா, அதில் பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் ஒருத்தர் கூட நிற்காம அந்த கூட்டம் கலைஞ்சு போயிடுதான். ஏன்னா அவளை தண்டிக்கிற அளவுக்கு பாவம் பண்ணாத நல்லவங்க யாருமே இல்லை. அவ்வளோதான். இன்ன வரைக்கும் விபச்சாரம்னா தண்டனைன்றது பெண்களுக்கானதாக மட்டும்தான் இருக்குது. விபச்சாரத்தில் ஈடுபடுறது ஆண் பெண், அப்போ தண்டனை ரெண்டு பேருக்கும் தான் கொடுக்கணும். ஏன் பெண்கள் மட்டும் தண்டிக்கப்படுறாங்க? இப்போ வரைக்கும் மாற்ற முடியாத ஒரு விஷயத்த அந்த காலத்திலே எவ்வளோ உயர்வான சிந்தனை இருந்திருந்தால் எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் கோபமும் வாக்குவாதமும் இல்லாமல் அந்த விஷயத்தை அமைதியாக அழகாக ஹேண்டில் பண்ணி அந்த பொண்ணுக்கான மன்னிப்பையும் அவர் வழங்கியிருக்காருன்னா அவரை ரிஃபார்மர்னு சொல்லாமல் வேறு என்னங்க சொல்ல முடியும்? இன்னும் நிறைய இருக்குது அவரை பற்றி பேசுகிறதுக்கு. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பேசலாம். Thank you.